கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியமைக்கப் போவது யார்? பல பரீட்சை என்று. வீதி புனரமைப்பை தடுத்து நிறுத்திய உப நகர பிதா. கொழும்பு மாநகர சபை மேயர் தெரிவு. சர்வஜன அதிகாரத்தின் ஆதரவு எதிர்க்கட்சிக்கு. குற்றம் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கம். நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் பெரும்பான்மை கிடைக்காத கொழும்பு மாநகர சபையின் கன்னி கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இது தொடர்பான வர்த்தமானி அறிவிப்பை உள்ளூராட்சி ஆணையாளர் சமீபத்தில் வெளியிட்டார். அதன்படி கொழும்பு நகர மண்டபத்தில் நடைபெறும் இன்றைய கூட்டத்தில் புதிய மேஜர் மற்றும் பிரதி மேஜர் தெரிவு இடம்பெறவுள்ளது. கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளின்படி கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் முழுமையான வெற்றியை பெறவில்லை. தேசிய மக்கள் சக்தி சார்பில் நாற்பத்தி எட்டு உறுப்பினர்களும், ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் இருபத்தி ஒன்பது உறுப்பினர்களும், ஐக்கிய தேசிய கட்சி சார்பில் பதிமூன்று உறுப்பினர்களும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் ஐந்து உறுப்பினர்களும் தேர்வாகினர். மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் சார்பில் நான்கு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் மூன்று சார்பில் மூன்று உறுப்பினர்களும், சர்வஜன அதிகாரம் சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், ஐக்கிய சமாதான கூட்டணி சார்பில் இரண்டு உறுப்பினர்களும், சுயேட்சை குழு எண் நான்கு மற்றும் ஐந்து சார்பில் தலா இரண்டு உறுப்பினர்களுமாக நான்கு உறுப்பினர்களும் தெரிவாகினர். இது தவிர ஐக்கிய மக்கள் முன்னணி, தேசிய மக்கள் கட்சி, தேசிய விடுதலை முன்னணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டமைப்பு, சுயேட்சை குழு எண் ஒன்று மற்றும் சுயேட்சை குழு எண் இரண்டு சார்பில் தலா ஒவ்வொரு உறுப்பினர்களும் கொழும்பு மாநகர சபைக்கு தெரிவாகினர். எனினும் நூற்று பதினாலு உறுப்பினர்களை கொண்ட கொழும்பு மாநகர சபையில் ஆட்சியை அமைப்பதற்கு ஒரு கட்சிக்கு ஐம்பத்து ஒன்பது உறுப்பினர்களின் ஆதரவு தேவைப்படுகின்றது. தேர்தல் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் ஐம்பது சதவீதத்துக்கு மேல் பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவு கிடைக்காததால் கொழும்பு மாநகர சபையின் மேயர்களை நியமிப்பதற்கான வாக்கெடுப்பு இன்று நடைபெறும் கூட்டத்தில் நடாத்தப்பட உள்ளது. சாவகச்சேரி நகரசபை எல்லைக்குள் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தினால் மீசாலை அல்லாறு வீதி புனரமைக்கப்பட்டு வருகின்றது. இந்த வீதியின் புனரமைப்பின் தரம் தொடர்பிலும் புனரமைப்பின் போது பின்பற்றப்படுகின்ற நடைமுறை தொடர்பிலும் பொதுமக்களால் பல்வேறு விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் கடந்த பதினான்காம் திகதி குறித்த வீதிக்கு சென்ற சாவகச்சேரி உபநகர பிதா ஞா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி புனரமைப்பு பணிகளை பார்வையிட்டதோடு பொதுமக்களோடும் கலந்துரையாடினர். வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் தொழில்நுட்ப உத்தியோகத்தரோடு கலந்துரையாடி அந்த பகுதி மக்களை உள்ளடக்கிய கண்காணிப்பு குழு ஒன்றினை உருவாக்கிய பின்னர் வீதி புனரமைப்பு பணிகளை முன்னெடுக்குமாறு வேண்டுகோள் விடுத்தார். அதுவரை புனரமைப்பு வேலைகளை நிறுத்தி வைக்குமாறு கேட்டுக்கொண்டார். ஆனால் இதனை மீறி நேற்று புனரமைப்பு பணிகள் தொடரப்பட்டது. இந்த நிலையில் குறிப்பிட்ட வீதிக்கு சென்ற உபநகர பிதா ஞா கிஷோர் மற்றும் உறுப்பினர் ரமேஷ் ஆகியோர் வீதி அபிவிருத்தி திணைக்களத்தின் பிரதம பொறியியலாளரை தொடர்பு கொண்டு வீதி புனரமைப்பின் குறைபாடுகள் தொடர்பில் சுட்டிக்காட்டி மக்களை தெளிவுபடுத்தி கண்காணிப்பு குழு ஒன்றினை அமைக்குமாறு கேட்டதோடு அதுவரை புனரமைப்பு உடனடியாக நிறுத்துமாறு கேட்டுக்கொண்டார். இதனை அடுத்து புனரமைப்பு பணிகள் உடனடியாக நிறுத்தப்பட்டதோடு இன்று காலை பத்து மணிக்கு அதிகாரிகளுக்கும் மக்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கொழும்பு மாநகர சபையின் மேஜர் பதவிக்கு எதிர்க்கட்சிகள் முன்னிறுத்தும் வேட்பாளரை ஆதரிக்க சர்வஜன அதிகாரம் முடிவு செய்துள்ளது. கட்சியின் செயற்குழுவால் இந்த முடிவு எடுக்கப்பட்டதாக அதன் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான திலித் ஜெயவீர தனது எக்ஸ் கணக்கில் பதிவொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளார். கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் முடிவுகளின்படி எந்த ஒரு கட்சியும் அல்லது சுயேட்சை குழுவும் பெரும்பான்மை பெறாத கொழும்பு மாநகர சபையின் முதல் கூட்டம் இன்று நடைபெறவுள்ளது. இதில் மேயர் மற்றும் பிரதி மேயர் தெரிவு செய்யப்பட உள்ளதுடன் அதற்கான வாக்கெடுப்பு ஒன்றும் நடத்தப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. திட்டமிட்ட குற்றம் மற்றும் நிதி மோசடியில் ஈடுபட்ட எண்பத்தி எட்டு நபர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளன. அவர்களில் இருபத்தி ஆறு பேர் திட்டமிட்ட குற்றம் மற்றும் போதைப் பொருள் கடத்தல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் என்று காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பண மோசடி தடுப்பு சட்டத்தின் கீழ் ஏனையவர்களின் சொத்துக்கள் முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலம், வீடுகள், வங்கி கணக்குகள், வாகனங்கள், நகைகள், வணிக வளாகங்கள் மற்றும் வயல்கள் ஆகியவை முடக்கப்பட்ட சொத்துக்களில் அடங்கும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர் பாதுகாப்பு வலயத்தினுள் உள்ள யாழ் பலாலி ராய ராஜேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. குறித்த அம்மன் ஆலயத்தில் கடுமையான கட்டுப்பாடுகளுடன் விசேட தினங்களில் மாத்திரம் ஆலயத்துக்கு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஞாயிற்றுக்கிழமை முதல் குறித்த ஆலயத்துக்கு தினமும் சென்று வழிபாடு செய்வதற்கு இராணுவத்தினர் அனுமதி வழங்கியுள்ளனர். இனிவரும் நாட்களில் மக்கள் சுதந்திரமாக ஆலயத்துக்கு சென்று வழிபட முடியும் என்று இராணுவத்தினர் தெரிவித்துள்ளனர். மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் க இளங்குமரன், இராணுவ உயர் அதிகாரிகள் உள்ளிட்டோர் விசேட பூஜை வழிபாடுகளில் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாமல் ராயபக்ச மற்றும் யோஷித ராயபக்ச ஆகியோரிடம் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டில் உள்ள பல விசாரணைகள் தொடர்பில் நீதவான் நீதிமன்றத்துக்கு ஏராளமான வழக்குகள் தொலைநகல் மூலம் அனுப்பப்பட்டுள்ளன. அதன் பிறகு அந்த விடயங்கள் தொடர்பில் உயர் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்ய வேண்டும். அதுதான் கடைசி படி. அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு தண்டனை வழங்க அதிகாரம் உள்ளது. அரசு நிறுவனங்களின் முக்கியமான பங்கு வழக்குகளை விசாரித்து உயர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்வதாகும். இப்போது கெஹலிய ராம்புக்வெல மேர்வின் சில்வாவின் விசாரணை முடிவுக்கு வருகின்றது. குற்றப்பத்திரிகை மிக விரைவில் ஒப்படைக்கப்படும். இந்த நிலையில் கிறிஸ் பரிவர்த்தனை தொடர்பாக நாமலுக்கு குற்றப்பத்திரிகை வழங்கப்பட்டுள்ளது. ஜோசிதவிடமும் குற்றப்பத்திரிகை ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பல வழக்குகள் தொடர்பில் விரைவில் சட்டமா அதிபர் திணைக்களத்திலிருந்து குற்றப்பத்திரிகையை வெளியிடுவார்கள். அதன் பிறகு நீதிமன்றத்துக்கு செல்வதே பணி என தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி பொது மன்னிப்பை சட்டவிரோதமாக பயன்படுத்தி அனுராதபுரம் சிறைச்சாலையில் கைதி ஒருவர் விடுவிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக நீதியமைச்சின் நிர்வாகத்தர அதிகாரி ஒருவரிடமிருந்து குற்றப்புலனாய்வுத்துறை வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வுத்துறைக்கு அழைக்கப்பட்ட பின்னர் தொடர்புடைய வாக்குமூலம் பெறப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கிடையில் கடந்த காலத்தில் வழங்கப்பட்ட ஜனாதிபதி பொது மன்னிப்பை பயன்படுத்தி கைதிகள் சட்டவிரோதமாக விடுவிக்கப்பட்டார்களா என்பதை விசாரிக்க குற்றப்புலனாய்வுத்துறை அதிகாரிகள் நாடு முழுவதும் உள்ள இருபத்தி எட்டு சிறைச்சாலைகளுக்கு அனுப்பப்பட்டுள்ளனர். அதன்படி அவர்கள் ஏற்கனவே இந்த விவகாரம் குறித்து விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். கைதியின் விடுதலை தொடர்பாக அனுராதபுரம் சிறைச்சாலை கண்காணிப்பாளர் மற்றும் சிறைச்சாலை ஆணையர் ஜெனரல் ஆகியோரும் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் இலங்கை சிறைச்சாலை அமைப்பை முழுமையாக மறுசீரமைக்கும் ஒரு திட்டத்தை எதிர்வரும் நாட்களில் தொடங்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதாக நிதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி பொது மன்னிப்பை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் கைதிகள் விடுதலை செய்யப்படுவது தொடர்பான சர்ச்சையும் அதன் மூலம் வெளிச்சத்துக்கு வந்த பிரச்சனைகளுமே இந்த முடிவுக்கு காரணம் என்று சிவப்பு அறிக்கை ஒன்றின் மூலம் கூறியுள்ளார். இந்த விவகாரம் குறித்து அமைச்சகம் தற்போது விரிவான விசாரணையை நடாத்தி வருவதாகவும் விசாரணையில் வெளிப்படுத்தப்படும் தகவல்களின் அடிப்படையில் எதிர்கால மறுசீரமைப்பு திட்டமிடப்படும் என்றும் அமைச்சர் விளக்கியுள்ளார். இன்று காலை பினை பிராக் பகுதியில் ஈரானிய ஏவுகணை தாக்குதலில் கட்டுமான தளத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்த இலங்கை இளைஞர் ஒருவர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.